ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 25. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக் அவந்திகாவின் குடிசையை எட்டும் போது விக்னேஷும் அவந்திகா அம்மாவும் வாசலில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உள்ளே அவந்திகாவுக்கு சிகிச்சை நடக்கிறது. கார்த்திக்கை கண்டதும் அவந்திகா அம்மாவுக்கு அறிமுகப்படுத்திய விக்னேஷ், கார்த்திக் நீ கயலுக்கு போன் பண்ணி ஒரு நன்றி சொல்லிடு. அப்படியே கயலோட அட்ரஸையும் கேளு. நேர்ல போய் அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுத்துடலாம். அவங்க சொன்னதாலதான் அவந்திகாவை நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சது என்றார். போன் பண்ணி நன்றியெல்லாம் சொல்லிட்டேன்னா, ஆனா என்கிட்ட பேசுனது கயல் கிடையாது. கயல் இல்லையா, வேற யாரு? அபிநயாவை அவந்திகா அம்மாவுக்கு தெரியும் என்றால் தான் அவளை கண்டுபிடித்து விட்டதை அவள் அறிய வாய்ப்பு இருக்கிறது என்பதால் இப்போது அபிநயாவை பற்றி எதுவும் விக்னேஷிடம் கூற வேண்டாம் என்று முடிவு செய்தவன், ஆனா நம்ம கிட்ட கயல்ன்ற பேர்ல பேசினது கயல் கிடையாது, ஆனா அது யாருன்னு எனக்கு தெரியல, இனிதான் கண்டுபிடிக்கணும் என்று கூறினான். அப்படியா, வேற யாராவதுன்னா அவங்க ஏன் கயலுடைய பேரை யூஸ் பண்ணிக்கணும்? தெரியலண்ணா, எப்படி அவங்க நமக்கு நல்லதுதான் பண்ணியிருக்காங்க. அப்போதுதான் அவந்திகாவின் குடிசையிலிருந்து வெளியே வந்தார் முனிவர். அவர் முகத்தில் அப்படி ஒரு வியப்பு. அவந்திகாவின் அம்மாவின் அருகில் வந்தவர், உண்மையிலே ரொம்ப அதிசயமா இருக்கு, உங்க பொண்ணு கிட்ட நிறைய மாற்றங்கள். என்னோட கணக்கு சரியா இருந்தா இன்னும் 3 மாசத்துல அவங்க எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவு மாற்றம் தெரியுது. கைய காலை எல்லாம் அசைக்கிறாங்க. இனி சிகிச்சை ரொம்ப வேகமா பலன் செய்யும் என்று கூறியவர் விக்னேஷை பார்த்தார். உண்மையிலேயே உங்க வரவுதான் அவந்திகாவுடைய மனசு மாத்தி இருக்கு, வாழணுன்ற எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கு. முடிஞ்சா நீங்க தினைக்கு வந்து அவந்திகாவை பார்த்துட்டு போங்க, அது அவங்க கிட்ட நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பா ஐயா, அவந்திகா குணமாகிற வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன். ரொம்ப நல்லதுப்பா என்று கூறிவிட்டு அவர் செல்ல அனைவரின் முகத்திலும் அப்படி ஒரு ஆனந்தம். மாலை 6 மணி வரை விக்னேஷ் அவந்திகாவோடு செலவிட கார்த்திக் அந்த ஆசிரமம் முழுவதும் சுற்றி அதன் அழகை ரசித்தபடியே நேரத்தை ஓட்டினான். அப்போதுதான் அவந்திகாவின் அப்பாவின் குடிசையை தாண்டி செல்லும் போது அவந்திகா அந்த குடிசைக்குள் சோகமாக அமர்ந்திருப்பதையும் அவன் கண்டான். அவள் நிலை என்னவாக இருக்கும் என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். எனக்கா நீ விளையாட்டு காட்டுற, இப்ப பாத்தியா முணுமுணுத்தவன் அந்த குடிசையை தாண்டி சென்றான். அபிநயாவும் அவள் அம்மாவும் மாலை 6 மணி வரை அவள் அப்பாவோடுதான் இருந்தார்கள். கார்த்திக் விக்னேஷ் இருவரும் அவந்திகாவிடமும் அவள் அம்மாவிடமும் விடை பெற்று ஆசிரம வாசலுக்கு வரும்போது அபிநயாவும் அவள் அம்மாவும் அவர்களது காரில் ஏறுவதை கண்டனர். கார்த்திகை கண்டதும் முகத்தை திருப்பிக் கொண்ட அபிநயா காரின் டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்தாள். காரை எடுத்துக்கொண்டு அவனை காணாதவள் போல் தாண்டி செல்ல, எவ்வளவு திமிருடா இவளுக்கு என்றான் விக்னேஷ். இல்லனா எல்லாமே நடிப்பு. நடிப்பா? ஆமண்ணா என்றவன் நடந்ததை கூற, அப்படியா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அபிநயா தான் கயல் மாதிரி நம்ம கிட்ட பேசினான்னு சொல்லி தெரிஞ்சிருந்தும் நீ அதை என்கிட்ட இருந்து மறைச்ச? நான் கேட்கும்போது நீ யாருன்னு தெரியாதுன்னு தானே சொன்ன. அண்ணா, அண்ணியோட அம்மாவுக்கு ஒருவேளை அபிநயாவை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அவங்க அப்பா கூட இங்கதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாரு. நான் அபிநயாவை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி அவங்க முன்னாடி சொன்னா அது அபிநயா செவியிலையும் போய் விழுந்துடும். அதனாலதான் மறைச்சேன். அது சரி, இந்த அபிநயா ஏன் இப்படி ஒரு நாடகத்தை நடத்துறா? வேற எதுக்கு? அவளால லாசான அந்த 50 கோடியை நமக்கு திருப்பி வாங்கி கொடுக்கணும்னு அம்மா ஆசைப்படுறாங்க போல. சரி, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்போதுதான் ஆசிரம வாசலை தாண்டி வருகிறாள் கயல். இருவரையும் வாசலில் கண்டதும் அவளுக்கு வியப்பு. அவர்கள் அருகில் வந்தவள், சார் நீங்க ரெண்டு பேரும் என்ன இங்க? இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு கேன்சர்? சந்தேக பார்வையை அவர்கள் மீது வீசியபடி அவள் கேட்க கார்த்திக் விக்னேஷ் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டனர். எங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் இங்க அட்மிட் ஆகி இருக்காரு, அவரை பாக்குறதுக்காக வந்தோம் என்று கூறிய கார்த்திக், ஆமா நீங்க என்ன இங்க என்று கேட்டான். என்னுடைய அக்கா இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க சார், வாரம் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போவேன். ஓ அப்படியா, ஓகே சார், நான் கிளம்புறேன். அவள் புறப்பட தயாராக, நீங்க குன்னூர் தானே வரீங்க? விக்னேஷ் தான் கேட்டான். இல்ல சார், இங்க ஊட்டியில பாட்டி வீடு இருக்கு. நான் இன்னைக்கு நைட் இங்க தங்கிட்டு நாளைக்கு காலையில தான் கிளம்பி வருவேன். நாளைக்கு நான் ஆபீஸ் லீவு தான். ஓகே கார்த்திக், நாம போலாம் என்று கூறிவிட்டு காரில் ஏறி அமர்ந்தான் விக்னேஷ். கார்த்திக்கும் ஏறி அமர கார் மெல்ல நகர்ந்தது. டே கார்த்திக், அபிநயா தான் கயல் மாதிரி நம்ம கிட்ட பேசி இருக்கா, நமக்கு உதவி பண்ணி இருக்கான்னு தெரியாம இருந்திருந்தா இப்ப இங்க வேற மாதிரியான ஒரு சீன் அரங்கேறி இருக்கும்ல. ஆமாண்ணா, ரொம்ப காமெடியா இருந்திருக்கும். இந்த அபிநயா தேவையில்லாம எதுக்காக நமக்கு இப்படி விளையாட்டு காட்டணும்? உண்மையை நம்ம கிட்ட சொல்லி இருக்கலாமே. விளையாட்டு தானே, அவ காட்டட்டும், நல்லா காட்டட்டும். அதுக்கு பதிலா நானும் ஒரு விளையாட்டை காட்டியிருக்கேன். நீ என்ன விளையாட்டை காட்டுன? கயல் மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருந்தவகிட்ட கயல் உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு சொன்னேன். அடப்பாவி, ஏன்டா அபிகிட்ட இப்படி நடந்துக்கிற? அவளே ஏதோ அவளால ஏற்பட்ட நஷ்டத்தை சரி கட்டணும்னு நினைச்சு இப்படி ஒரு நாடகத்தை போட்டிருக்கா. அந்த பழனிவேல் வேற அவளை பஞ்சாமிர்தமா தூக்கி சாப்பிட காத்திருக்கான். இதுல நீ வேற அவளுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கணுமா? அவ மட்டும் என்னவாம், எவ்வளவு திமிரா கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து நம்ம கிட்டயே திமிரா பேசினா. சரிதான்டா, போட்ட நாடகத்தை ஸ்ட்ராங்கா போடுறா, அவ்வளவுதான். அவ பாவம்டா, அவ பாவம்னு எனக்கும் தெரியும், ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டேன். உன் காதலி தானே, கஷ்டப்படுத்த மாட்டேன்னு நானும் நம்புறேன். சரி, நம்மளோட அடுத்த திட்டம் என்ன? வேற என்ன, நாளைக்கே பழனிவேல போய் பாக்குறோம். அவன் அபிநயாவை பஞ்சாமிர்தம் ஆக்குறதுக்கு முன்னாடி நாம அவனை பஞ்சாமிர்தம் ஆக்கிடலாம். அப்ப நீ உன்னுடைய காதலி அபிநயாவையும் அங்க சந்திக்க வேண்டியதா இருக்குமே, எப்படி ஃபேஸ் பண்ணுவ? அதெல்லாம் ஈஸியா ஃபேஸ் பண்ணிடுவேன். நாடகம் போடுறேன்னு சொல்லி அதை ஸ்ட்ராங்கா போடுறேன்னு சொல்லி உனக்கு எரிச்சல் ஊட்டுற மாதிரி எல்லாம் அவ ஏதாவது பண்ணுவா, எப்படி சமாளிப்ப? ஆனா அவன் நடிக்கிறான்னு தெரியாத வரைக்கும் எனக்கு அவன் மேல கோபமும் ஆத்திரமும் வந்தது. இப்ப அதெல்லாம் வராது, ஈஸியா சமாளிச்சிடுவேன். அது சரிதான்.
காதலுக்கு சக்தி ரொம்ப ஜாஸ்தி என்று கூறிய விக்னேஷின் நினைவுகள் அவந்திகா பக்கம் திரும்பிவிட அவன் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை. அவனது மௌனத்தின் பொருள் புரிந்ததால் கார்த்திக்கும் அவனை தொல்லை செய்யவில்லை. மறுநாள் காலை 10 மணி ஆன போது கார்த்திக் விக்னேஷ் இருவரும் பழனிவேல் அலுவலகத்தை அடைந்தனர். ஏதோ அவர்கள் காசு கொடுத்து பிரச்சனையை முடிக்க வந்திருக்கிறார்கள் என்று நினைத்து பழனிவேல் மகிழ இருவரும் ஹோட்டல் சுகானாவில் அரங்கேறிய அந்த காட்சியை பிளே செய்து காட்ட வெடவெடுத்து போன பழனிவேல் சட்டென்று சுதாரித்துக் கொண்டு, ஓகே, நமக்குள்ள இதுக்கு பிரச்சனை, சமாதானமா போயிடலாம், எனக்கு நஷ்ட ஈடு எதுவும் வேண்டாம், நீங்க கிளம்புங்க என்று கூற, என்ன கிளம்புறதா? எங்க கிட்ட இருந்து வாங்கின 50 கோடிய நீங்க கொடுத்தாதான் பிரச்சனை முடியும், நாம சமாதானமா போக முடியும் விக்னேஷ் கூற, என்ன 50 கோடியை திருப்பி தர்றதா? அதெல்லாம் தர முடியாது. அப்படின்னா உங்க மேலையும் உங்க வருங்கால மனைவி மேலையும் கேஸ் கொடுப்போம், கோர்ட்டுக்கு இழுப்போம், ஓகேவா? கார்த்திக் கேட்க, சரி சரி, நான் என் அபிகிட்ட பேசிட்டு பதில் சொல்றேன், சீக்கிரமா கூப்பிட்டு பேசுங்க சார், எங்களுக்கு டைம் இல்ல என்று கூறிய கார்த்திக், அன்னை வந்து உட்காரு என்று கூறிவிட்டு கால் மீது கால் போட்டு அமர விக்னேஷும் வந்து கால் மீது கால் போட்டு அமர்ந்தான். பழனிவேல் அபிநயாவை அழைக்க அறைக்குள் வந்தவள் கார்த்திக் விக்னேஷ் இருவரையும் அலட்சியமாக பார்த்தபடியே அன்று போல் ஒரு இருக்கையை இழுத்து பழனிவேல் அருகில் போட்டு கால் மீது கால் போட்டு அமர்ந்தாள். என்ன சார் சொல்றாங்க இவங்க? அபி, நாம நினைச்ச மாதிரி இல்ல, பிரச்சனை வேற மாதிரி போகுது. என்னாச்சு? அவர் நடந்ததை கூற, ஓகே சார், அப்படின்னா நஷ்ட ஈடு வேண்டான்னு சொல்லிடுங்க. அத சொன்னேம்மா, ஆனா 50 கோடியை திருப்பி கேக்குறாங்க. என்ன 50 கோடியை திருப்பி கேக்குறாங்களா? அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க சார். இது இவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கட்டும். பெரிய பிசினஸ் மேனா, ஆனா பிசினஸை எப்படி பண்ணணும்னு தெரியாம குரங்கு கையில பூமாலை கிடைச்ச கதையா அவங்க அப்பா சம்பாதிச்ச சொத்தை அலட்சியமா கொண்டு வந்து உங்க காலில் கொட்டிட்டு அதுக்கு எந்த எவிடன்ஸும் வச்சுக்காம இப்ப வந்து 50 கோடியை கேட்டா யார் கொடுப்பாங்களாம்? கோபமாக அவள் கேட்க கார்த்திக்கு விற்றென்று கோபம் தலைக்கேறியது. தொழில் செய்ய தனக்கு தெரியாது என்று அவள் மறைமுகமாக குத்தி காட்டுகிறாள். அவள் வேண்டுமென்றேதான் தன்னை தாக்கி பேசுகிறாள் என்பது அவனுக்கு புரியாமல் இல்லை. ஆனாலும் அவனால் அவன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. கையை சுருட்டி தான் அமர்ந்திருந்த இருக்கையை இடித்தபடியே பற்களை நரநரவென்று கடித்தான் கார்த்திக். அதை கண்ட விக்னேஷ் அவன் தொடையை தட்டி, டேய், நான் தான் அப்பவே சொன்னேன்ல, என்னவோ கோபம் வராது சமாளிச்சிருவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இப்படி முகத்தை உருன்னு தூக்கி வச்சிட்டு இருக்க. ஆனா அவ பேசின எதுவும் உன் காதுல விழலையா? ரொம்ப நல்லா விழுந்தது. அவ சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு? அப்பா சம்பாதிச்ச காசை பிசினஸ் பண்ண தெரியாம நாம இவன் காலடியில கொண்டு வந்து கொட்டுனது சரிதானே? நம்ம தப்ப அவ சுட்டி காட்டுறா, அவ்வளவுதான். அதுக்கு இப்படி இந்த பழனிவேல் முன்னாடியா? அது கொஞ்சம் ஓவர் தான். ஆனாலும் அவ சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தானே? இங்க பாருங்க மிஸ்டர் பழனிவேல், 50 கோடியை நீங்க கொடுக்காட்டி கண்டிப்பா உங்களையும் உங்க வருங்கால மனைவி அபியையும் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடுவோம் சார். போலீஸ்க்கு போறதா இருந்தா போக சொல்லுங்க சார். அவங்க காட்டுற பூச்சாண்டிக்கெல்லாம் நீங்க பயப்பட தேவையில்லை, நான் உங்க கூட இருக்கேன் சார்.
இல்ல அபி, போலீஸு கேஸு அப்படியெல்லாம் அலைய முடியாது. அதுவும் உன் பேர்லயும் சேர்த்து கேஸ் கொடுக்கறதா பயமுறுத்துறாங்க. கொடுத்தா கொடுக்கட்டும் சார், நாமளும் ஒரு கை பார்ப்போம். அபி முன்னாடி மாதிரி இல்ல, அவங்க இப்ப கையில ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ வச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் நான் இவங்கள மாதிரியே வேற கம்பெனியையும் ஏமாத்தி இருக்கிறதையும் சேர்த்து சொல்றேன். கோர்ட்டு கேஸ்ன்னு போனா நாம ஜெயிக்க போறதில்ல. சரி சரி, உங்க 50 கோடியை நான் திருப்பி கொடுத்துடுறேன் சார். அதெல்லாம் கொடுக்க வேண்டாம் சார். அவங்களுக்கு காசோட மதிப்பு தெரியல, அதனால தானே இவ்வளவு அலட்சியமா நடந்துகிட்டாங்க. இல்ல அபிமா, இதை செட்டில் பண்ணிடலாம். எனக்கு இதுல கொஞ்சமும் உடன்பாடு இல்ல சார். ஆனா நீங்க அதை தான் விரும்புறீங்கன்னா நான் எதுவும் சொல்லல சார் என்று கூறி அவள் அமைதியாகிவிட 10 நிமிடத்தில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய 50 கோடியை கொடுத்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் பழனிவேல். அதை வாங்கி கொண்டு இருவரும் வெளியே வந்தனர். அண்ணா, நீ வெளியே வெயிட் பண்ணு, ஒரு சின்ன கணக்கு பாக்கி இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்துடுறேன். டேய், என்னடா பண்ண போற? அவரை இல்ல அவளை. நீ போய் வெளியே வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன். ஓகே ஓகே என்று கூறிய விக்னேஷ் வாசலை நோக்கி நடக்க கார்த்திக் பழனிவேல் அறையை நோக்கி நடந்தான். சார், என்னதான் இருந்தாலும் நீங்க அவங்களுக்கு பயந்து இந்த 50 கோடியை கொடுத்திருக்கவே கூடாது சார். அறைக்குள் வந்த கார்த்திக் பழனிவேலிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கும் அபிநயாவின் அருகில் வந்து அவள் கையை பிடித்து தன் பக்கம் திருப்பி அவளை கட்டி அணைத்து அவள் இதழில் அழுத்தி முத்தமிட்டான். அவள் விழிகள் அதிர்ச்சியில் அகல விரிந்தன. இன்னும் இன்னும் அழுத்தி அவள் இதழில் முத்தமிட்டவன் அவளை விடுவித்துவிட்டு பழனிவேலை பார்த்தான். அவரும் அதிர்ச்சியில் உறைந்து நிற்கிறார். அவர் முதுகில் தட்டியவன், என்ன சார் இப்படி ஷாக்காய் நிக்கிறீங்க? அணில் கடிச்ச பழம் ரொம்ப டேஸ்டா இருக்கும், தாராளமா கல்யாணம் பண்ணிக்கங்க சார் என்று கூறியவன் நிதானமாக நடந்து அந்த அறையிலிருந்து வெளியே வந்தான். பகுதி 25 நிறைவடைந்தது. பகுதி 26 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.